காலில் விழுந்து அழுதாரு விஜய். கோடி கோடியை கொடுத்தாலும் பேத்திகள் வருவாங்களா? கதறிய தாத்தா. சென்னை மாமல்லபுரத்தில் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானவர்களின் குடும்பத்தை சந்தித்து மன்னிப்பு கேட்டதாகவும் ஆறுதல் தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது. கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தார்கள். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நேற்று மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதிக்கு ஆம்னி பேருந்துகள் மூலமாக வரவழைத்து நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். அந்த வகையில் கரூர் தாந்தோணிமலை சிவசக்தி நகரைச் சேர்ந்த ஆனந்த ஜோதி என்பவரது மனைவி ஹேமலதா மற்றும் மகள்கள் சாய் லக்ஷனா, சாய் ஜீவா ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தார்கள். இந்த நிலையில் ஆனந்த ஜோதியும் அவரது குடும்பத்தினரையும் மகாபலிபுரத்தில் உள்ள நட்சத்திர விடுதியில் உள்ள அறையில் தனியாக சந்தித்துள்ளார் விஜய். இந்த துயர சம்பவத்திற்கு பிறகு பெரும் மன உளைச்சலில் இருந்ததாகவும் இதனால் அவர் உடல் இளைத்து மெலிந்து காணப்பட்டுள்ளார். மன அளவில் அவர் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவரை காணவே தங்களுக்கு கஷ்டமாக இருந்ததாகவும் என்னை உங்கள் குடும்பத்தில் ஒருவராக நினைத்து மன்னித்து விடுங்கள் என்று கூறி ஆனந்த ஜோதியின் தாயார் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுள்ளார். மேலும் உங்களுக்கு உதவிகள் ஏதும் தேவைப்பட்டால் தன்னிடம் தயங்காமல் கேளுங்கள், எந்த உதவியாக இருந்தாலும் நான் செய்து தருகிறேன் என்று கூறியதாக கூறப்படுகிறது. முன்பு வீடியோ காலில் பேசிய பொழுது நேரில் சந்திப்பதாக கூறியிருந்த நிலையில் அவர்கள் வீட்டிற்கு வந்திருந்தால் கூட அவரை தனிப்பட்ட முறையில் நாங்கள் சந்தித்திருக்க முடியாது என்றும் கூடவே கட்சியினர் மற்றும் போலீசார் இருந்திருப்பார்கள் என்றும் மேலும் காவல்துறை அனுமதி கிடைக்காத காரணத்தால் கரூர் வர முடியவில்லை, அவர் காசு கொடுத்தார் என்பதற்காக போகவில்லை என்றும் மனிதாபிமான அடிப்படையிலும் அவருடன் போட்டோ எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஆவலில்தான் அவரின் அழைப்பை ஏற்று அங்கு சென்றதாகவும் எங்களுக்கு பாதுகாப்பான பயணம் மேற்கொள்ளவும் தங்குவதற்கும் அனைத்து வசதிகளையும் அவர் ஏற்படுத்தி தந்தார் எனவும் கூறியுள்ளார் ஆனந்த ஜோதியின் தாயார். மேலும் முதலில் அவரிடம் தாங்கள் மன்னிப்பு கூறியதாகவும் குழந்தைகளை வர வேண்டாம் என்றும் கூறிய போதிலும் குழந்தைகள் தங்கள் மீது உள்ள பாசத்தின் காரணமாக காண வேண்டும் என்ற ஆசையில் அவர்களை அழைத்து வந்ததாகவும் ஆனால் நீங்கள் வரும்பொழுது இந்த துயர சம்பவம் நடந்துள்ளது என்றும் கூறியபோது என்னை மன்னித்து விடுங்கள், இந்த சம்பவம் எனக்கு தெரியாது என்றும் கூறினார் விஜய். மேலும் சம்பவம் நடந்தபோது மூன்று பேரையும் ஆம்புலன்ஸில் ஏற்றி அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றோம். ஆனால் வசதிகள் ஏதுமில்லை எனவும் மீண்டும் தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் கரூர் அரசு மருத்துவமனையில் கல்லூரிக்கு கொண்டு சென்றனர். ஆனால் செல்லும் வழியிலேயே தனது மனைவி மற்றும் இளைய மகள் இறந்து விட்டதாகவும் பெரிய மகள் உயிருக்கு போராடி கொண்டிருந்ததாகவும் தெரிவித்தார். ஆனால் அரசு கல்லூரி மருத்துவமனையில் சுமார் இருபது நிமிடங்கள் ஆகியும் எந்தவித சிகிச்சையும் அளிக்காததால் தனது பெரிய மகளை இழந்ததாகவும் விஜயிடம் கூறியுள்ளார். மேலும் ஆனந்த ஜோதியின் தந்தை கூறுகையில் விஜய் மிகவும் உடல் மெலிந்து மனக்கவலையில் இருந்தார். அவரை பார்க்கும்போது தங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. மனிதாபிமான அடிப்படையில் அவரை அழைத்ததன் பேரில் நேரில் சந்தித்தோம். நடந்த துயர சம்பவத்திற்கு அவர் கண்ணீர் மல்க மன்னிப்பு கேட்டார். உங்கள் குடும்பத்திற்கு எந்த உதவியாக இருந்தாலும் கேளுங்கள், செய்து தருகிறோம் என கூறினார். கோடி கோடியாக பணத்தை கொடுத்தாலும் தங்களது பேர குழந்தைகள் இழப்பிற்கு ஈடாகுமா என அவர்கள் கண்ணீர் மல்க கூறினார்கள்.